சாய்ராம் கோயிலில் 1 மணிக்கு அன்னதானம் போடுறாங்களாம் சண்டே. காலையில் ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் பேரியம்மன் கோயிலில் பொங்கல், இட்லி, வடை அன்னதானம். நைட்டு ஐயப்ப பூஜை முடிஞ்ச உடனே அன்னதானம். இந்த பசி மட்டும் இல்லைன்னா எவங்கிட்டையும் போய் நம்ம அசிங்கப்பட வேண்டியதில்லை. எல்லாரும் ஏமாத்துறாங்க. நமக்கு ஏமாத்துகிற திறமை இல்லாததால் நம்மளை முட்டாளாக நினைக்கிறாங்க. எந்தெந்த கோயிலில் அன்னதானம் போடுறாங்கன்னு நமக்கு லிஸ்ட்டு தெரிஞ்சதுன்னா நம்ம பசியை போய்கிட்டா எவங்கிட்டையும் போய் கையேந்த வேண்டியதில்லை. என்ன பேசுறதுன்னு தெரில. பசி கொடுமை வரக்கூடாது மனுஷனுக்கு. பசியால் எவ்வளோ அவமானம், எவ்வளோ அசிங்கம். 1000 ரூபாய் தர வேண்டியதுக்கு 100 ரூபா கொடுத்தா கூட செய்ய வேண்டிய சூழ்நிலை. அதுக்கு காரணம் பசி தான். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வறுமையோட வருத்தம். அந்த காலத்தில் இவங்க நல்லா இருந்தாங்க, இப்போ கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, கஷ்டப்படட்டும். ஏன்னா அவங்க அப்பா அம்மாலாம் நல்லா வசதியாக இருந்தாங்க. அதனால் ஊரே வந்து கஷ்டப்படட்டும், வசதியான குடும்பம் கஷ்டப்படட்டும். பசி கொடுமை மனுஷனுக்கு வரக்கூடாது. இந்த பசி தான் எல்லாரையும் கேவலப்படுத்து, எதை எதையோ செய்ய வைக்குது. செந்தில் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு படத்தில் எந்தெந்த கோயிலில் எந்தெந்த டைமுக்கு அன்னதானம் போடுறாங்கன்னு தெரிஞ்சால் வறுமைங்க, வறுமை வரக்கூடாது. மனுஷன் நோய் நொடி இல்லாமல் வாழணும். நோய் வந்தால் வறுமை பின்னாடியே வந்துடும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நிம்மதியாக வாழ முடியாது. வாங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டவன்லாம் அவனா, அவன் சோம்பேறி, சோத்துக்கு வழி இல்லாதவன், அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவனுக்கு 100 ரூபா சம்பளம் தர்றதே அதிகம்தான். 1000 ரூபாய் சம்பளத்துக்கு 200 ரூபா கொடுத்தா போதும். நன்றி.